தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி தமிழ் மொழிக்காக இன்னுயிரை நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஒவ்வொரு வருடமும் நமக்கு ஆணை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வருங்கால முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், மாணவர்கள் விடுவெள்ளி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடை உள்ஒதுக்கீடை ஒதுக்கி மருத்துவ சாதனை படைத்த நமது கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க மற்றும் இதற்கு வழிகாட்டுதலாக இருக்கின்ற கழக மாணவரணியுடைய செயலாளர் அன்பு சகோதரர் திரு சிங்கை ராமச்சந்திரனுடைய ஆணை ஆலோசனைக்கு இணங்க மற்றும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் படைத்த செயலாளரும் பொன்னேரி தொகுதியினுடைய மேலாண் சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய நம்பிக்கை நட்சத்திரம், புரட்சி தலைவி அம்மாவுடைய போர்வாள் ஐயா சிறுநெப்பி பலராமன் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் மற்றும் இந்த இந்த நிகழ்வுக்கு நமக்கெல்லாம் உறுதுணையாக இருப்பதற்காக இங்கே வருகை புரிந்து இந்த சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டத்தை இந்த வட்டத்தை சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற எங்கள் குடும்ப நண்பர், எங்கள் குடும்ப உறுப்பினர், அன்புக்கும் பாசத்துக்குரிய பதினைந்தாவது வட்டக்கழகத்துடைய ஆற்றல் படைத்த செயலாளர் அருமை அண்ணன் திரு காமராஜ் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் சிற சிறப்பான முறையில் தொகுப்பாளராக இங்கே பேசி அமர்ந்திருக்கின்ற அன்புக்கும் பாசத்துக்குரிய வட்டக்கழகத்துடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் சந்திரமோகன் அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்துடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் முருகபூபதி அவர்களே, பதினைஞ்சாவது வட்ட பிரதிநிதி அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் திரு முத்து அவர்களே, இளைஞர் இளைஞரணி இளைஞர் பாசறை செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் திரு தேவேந்திரன் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நந்திப்பாக்கம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியுடைய துணை செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் திரு பரந்தாமன் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோவிந்தண்ணன் அவர்களே, சுரேஷ் சுரேஷா சுரேஷா மற்றும் ராஜேஷ் அவர்களே, வி எல் ராதா அவர்களே, திரு ஷாம் அவர்களே, திரு சேகர் அவர்களே, திரு ஆறுமுகம் அவர்களே, திரு ஜான்சன் ஜான்சன் அவர்களே, திரு வினோத் அவர்களே, திரு திரு கோவிந்தன் அவர்களே, திரு அன்பு என்னோட வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட மாணவருடைய இணைச் செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமையான திரு ஸ்ரீதர் அவர்களே, அன்புக்குரிய சோழவரம் ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் திரு மணி அவர்களே, மற்றும் அன்புக்கும் பாசத்துக்குரிய திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மாணவர் அணியுடைய செயல் வீரர் அன்பு சகோதரர் திரு நந்தியம்பாக்கம் திரு சக்தி அவர்களே, நடைபெற இருக்கின்ற நான் பொறுப்பேற்ற முதலிருந்து இன்று வரை சிறப்பான முறையில் கிட்டத்தட்ட எட்டு பொதுக்கூட்டங்களை நடத்தி காட்டியிருக்கிறேன். இப்போது இங்கு நடைபெறுகின்ற கூட்டம் ஒன்பதாவது கூட்டம். இந்த ஒன்பதாவது கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கும்மிடிப்பூண்டி ஒன்றிய சார்பில் நடத்தியாச்சு. கவரப்பேட்டையாக இருக்கட்டும், அதே போல் வந்து மொதல் கூட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் நடத்தினோம், அதுக்கப்புறம் தச்சூரில் நடத்தினோம், அதுக்கப்புறம் ஊத்துக்கோட்டையில் நடத்தினோம், அதுக்கப்புறம் ஆரணி பேரூராட்சி நடத்தினோம், அதுக்கப்புறம் பொன்னேரி பொன்னேரியில் நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு பொதுக்கூட்டங்கள். அதாவது இன்றைக்கு இருக்கின்ற பல மா நான் மாவட்ட மாணவரணி செயலாளர் அந்த கூட்ட அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போகும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் என்னோட இருந்த என்னோட இருந்த நண்பர்கள் எல்லாமே இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இப்போ ஒன்பதாவது பொதுக்கூட்டம். இதையும் எதிர்கட்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தலைமையிலேருந்து கொடுத்துருக்க அறிவிப்பை பார்த்தீங்கன்னா ஒன்று பேரணியாக நடத்துங்க, இல்லைன்னா பொதுக்கூட்டங்களாக நடத்துங்கன்னு தான் அவங்க தலைமையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நான் பேரணி நடத்துனதில்லை. ஒரே ஒரு முறை மட்டும் பேரணி நடத்தினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நடத்துறதுக்கு வந்து பொதுக்கூட்டங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே வந்து அனுமதி தரல. அந்த நேரத்தில் மட்டும் நம்ம என்ன செஞ்சோன்னா போலீஸோடைய அனுமதி மீறி நம்ம வந்து தேர்தலை நோக்கி நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏனென்று சொன்னால் கடந்த ஐந்து ஆண்டு இருபத்தி ஒன்றில் வந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் படைத்த செயலாளர் வெறும் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் தோ தோல்வி தோல்வியை தழுவினார். அவருக்கு மீண்டும் தலைமை வாய்ப்பு கொடுக்கின்ற பட்சத்தில் அவருக்கு தான் நிச்சயம் வாய்ப்பு கொடுப்போம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கழகத்தினரும் நமக்கு தேவையான உதவிகளை, அடிப்படை வசதிகளாக இருக்கட்டும், என்னென்ன தேவைகளோ நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான கட்சிக்காரர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி தேவையான அனைத்து உதவிகளும். ஏன்னா நிற்க போகிற வேட்பாளர் ஒன்றும் வந்து நமக்கு வந்து தெரியாதவர் கிடையாது. நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்தவர் போன முறை வெறும் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் அவர் தோல்வி அடைந்தார். ஆனால் எல்லாருமே உழைத்தோம், எல்லாருமே உழைத்தோம், எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டோம், எல்லாம் செஞ்சோம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு இக்கட்டான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு நம்ம தோல்வியை இருந்து இந்த தேர்தலை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்காக உங்கள் அனைவரையும் என்னோட பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சில அறிவிப்புகளை, ஐந்து முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் குடும்ப குலவிளக்கு திட்டம் என்ற முறையில் நமது வெற்றி பெற்றால் இரண்டாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு தருவதாக அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்கின்ற இந்த திருட்டு மாடல் அரசு திருடி தன் குடும்பத்துக்கு திருடி விட்டு இன்றைக்கு வந்து இருபத்தெட்டு மாதங்கள், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாதங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஆயிரம் ரூபா குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா தரேன் தரேன்னு சொல்லி இருபத்தெட்டு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏமாற்றிருக்கிறாங்க. ஏமாற்றிட்டு இது பண்ணாங்க. அதை வந்து நம்மளுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து நமது வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் அவரும் வந்து பஸ்ஸுலேயும் சரி, இதில் ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இலவசமாக என்று என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதுவும் நிச்சயமாக அரங்கேறும். அதே போல் இன்னும் பல திட்டங்களை ஸ்கூட்டி வழங்குவது, அஞ்சு லட்சம் பெண்களுக்கு ஸ்கூட்டி வழங்குகின்ற ஆல்ரெடி அம்மா நம்ம பீரியட்லேயே ஸ்கூட்டி வழங்கிட்டு இருந்தோம். அதை மீண்டும் அதை வந்து புதுப்பிச்சு தருவோம். அம்மா வீடு, அதே போல் வந்து நகராட்சி உட்பட்டவர்களுக்கும் நகர நவீனமான திட்டங்களை நமது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏன்னா அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் கேம்பிங் போட்டு அதுக்கான இதை கட்சிக்காரங்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. நமது மாவட்ட சார்பில் கூட வட்ட செயலாளருடைய கோரிக்கை எல்லாம் வச்சிருக்கிறோம். அதே போல் வந்து நம்ம ஒன்றியத்துக்கு நம்ம மீஞ்சூர் ஒன்றியம், ஜோலார் ஒன்றியம், ஆரணி பேரூர் கழகம், அதே போல் விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு தேவையான உதவிகளை, அதே மாதிரி நம்ம நம்ம பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் வந்து தொழிற்சாலை நிறைந்த பகுதிகள், இங்கே வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான அனைத்து முகாம்களும் நம்ம சேர்க்கப்பட்டிருக்குது. இது போல் பல்வேறு அம்சங்களை பொருந்திய வாக்குறுதிகளை நிச்சயமாக நாம் நிறைவேற்றி தருவதற்கான வாய்ப்புகள் நமது வெற்றி பெற்றால் தான் அது முடியும். இல்லை என்றால் இன்றைக்கு எப்படி ஒரு கேவலமான ஆட்சியை இன்னைக்கு திரு மு க ஸ்டாலினுடைய குடும்ப ஆட்சி ஒரு முட்டு அவர்களுக்கு முட்டுக்கடை போடுகின்ற வகையில் நம்ம செயலாற்ற வேண்டும். இன்னொரு நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்கோட்டை தான் இந்த பதினஞ்சாவது வட்டம். அதுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இங்கே ஒரு ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சி இந்த இடத்துல. அதனால் இந்த பகுதியில் வந்து நமக்கு வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்கோ வாக்கு வாங்குறதுக்கோ ரொம்ப ஒரு சுலபமான ஒரு விஷயமா இப்போ மாறி இருக்குது. அதனால் தயவு செய்து அவங்களும் நம்ம கூட்டணி கட்சிக்காரங்களோடையும் இணைந்து இணக்கமாக செயல்படுறதுக்கு அதுக்கான வழிகளை நீங்கள் ஏற்படுத்தி தரணும். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அனுதாபிகள் தான். அதை நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும். கட்சியினர் வந்து ஒவ்வொருத்தரும் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு இந்த இங்கே நடக்கிற அவல நிலைகள், இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஒரு பிரச்சனைகளை நீங்கள் முன்னாடி எடுத்து சொன்னால் உங்களுக்கு புரியும். எப்போ பேப்பர் திறந்தாலும் கற்பழிப்பு, கஞ்சா, இது நடக்க முடியாமல் வெளிநடப்பு செய்கிறாரு.
வணக்கம் சார். வணக்கம் சிஸ்டர்.
அதை இவனுங்க பெருமையாக வந்து தேங்காய் திருட்டு பசங்க வெளியே வந்து தைரியமாக பேட்டி கொடுத்துக்கிறாங்க.
ஆ
ஒரு துப்பு கெட்ட அரசாங்கம்.
என்னப்பா? இல்லை இல்லை, அன்றைக்கி இல்லை, நாற்பது ரூபா வாயில பாருங்க.
ஸ்டாலின் தான் சேரும். எது கேட்டாலும் நம்பர் ஒன் முதல்வர், நம்பர் ஒன் முதல்வர் என்றார். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நம்பர் ஒன் முதல்வரினுடைய கணக்குகளை பார்த்தீங்கன்னா கற்பழிப்பில், கொள்ளை கொள்ளையில், அதே போல் கொள்ளையை கொலை செய்யறதில், இது போல் அனைத்து திட்டங்களை மட்டும்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்.
சரி நாச்சு நாளைக்கு நாச்சு. நாச்சு
அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தொழிற்சாலைகள் எவ்வளோ தொழிற்சாலைகள் மூடிட்டாங்க. நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அம்மா இருக்கும்போது எவ்வளவோ தொழிற்சாலைகள்லாம் கொண்டு வந்தாங்க.
வீட்டாண்ட இட்லி விட்டுக்கிற மனைவியை சரி மாறாச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்றைக்கி வந்து ஃபோர்டு கம்பெனி இன்றைக்கி மூடிட்டாங்க.
வீட்டுக்கு இருக்கிறான்.
ஃபோர்டு கம்பெனி இன்றைக்கி இல்லை.
எல்லாருமே அங்கே தானே இருக்கிறான்.
அதே போல் பார்த்தீங்கன்னா பல கம்பெனிகள் இன்னும் நீங்கள் மேனுஃபேக்சரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியா தொழிற்சாலையில் தமிழ்நாடு தான் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் முதலிடமாக திகழ்ந்துட்டு இருந்தது.
அங்கே தான் இருக்கிறான். என்ன பண்ணுற? ஆ
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது இது எந்த அளவுக்கு வந்து மக்களிடையே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆ சரி, முடியணும். அதான் சனிக்கிழமை வருதுல்ல, சனிக்கிழமை வந்து.
ஆனால் சில ஊடகங்கள் நம்ம வந்து பெரிய ஒரு ஆட்சி சிறப்பாக பண்ணுற மாதிரியும் போகிற இடமெல்லாம், போகிற மாவட்டம் எல்லாம், போகிற தொகுதி, நம்ம தொகுதியில் இருக்க மக்களும் சரி, வெளி தொகுதியில் இருக்கிற மக்களும் சரி, போகிற ஊ ஊரில் போனாலும் எப்போ எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரப்போறாருன்றதான் ஒவ்வொரு குடிமகனுடைய இன்றைக்கு எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால்.